அதாவது ஒரு பொய்யை மறைக்க ஒம்பது பொய் அப்படிங்கிறது தான் ரோகிணி பல காலமாக செஞ்சது. அவங்க வந்து ஒரு பணக்கார வீட்டு பொண்ணுன்னு மட்டும் சொல்லிட்டு உள்ளார வந்தது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சுங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லாமல் வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுலேயே தான் சிக்கி ஏகப்பட்ட ஒரு பொய் மேலே பொய் மேலே பொய் மேலே பொய் சொல்லி இன்னொரு ஆளை வேறு ஃபாரின்லேருந்து கூப்பிட்டு வந்து, அவர் ஃபாரின்லேருந்தே வராமல் இங்கே இருக்க லோக்கல் ஆளை கூப்பிட்டு வந்துன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நடந்து முடிஞ்சுச்சு. ஆனால் இப்போவாச்சும் பட்டு திருந்துவோம், இதுக்கப்புறமாச்சும் உண்மையாக இருப்போம் அப்படின்னா அவங்களுக்கு தெளிவாக என்ன தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, இப்போ நம்ம பணம் இல்லைங்கிறத சொன்னால் கூட பரவாயில்ல, பாட்டியெல்லாம் இருக்கிறதுனால பணம் முக்கியம் நீங்கள் சேர்த்துப்பாங்க. நம்ம நம்ம உண்மையெல்லாம் சொல்லி இந்த ஊர் தான் சொல்லி சொல்லிட்டோம் அப்படின்னா திருப்பி இந்த ஊரில் யார் என்ன எவிட அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. ஸோ மலேசியானே சொல்லிவிடுவோம், இப்போ தான் அவங்களால போக முடியாதுன்னு முடிவு பண்ணி திருப்பி எல்லாரும் நிற்க வச்சு, இல்லை மனோஜ் வேறு எனக்கு எல்லாமே தெரியும் எல்லாமே தெரியும், என்னடா அவனுக்கு தெரியும் சொல்கிறா அப்படின்னு கேட்டு ரெண்டு பேருக்கும் என்ன தெரியுங்கிறத ஒன்றா வச்சு பார்த்தாலே வந்து மாட்டின்னு இருப்பாங்க. ஆனால் அதுவும் மாட்டலை. இவர் வந்து நான் பயந்துட்டு பய பயந்துட்டு சொல்லாமல் இருந்தாங்கிறாரு. இவங்க வந்து திருப்பி திருப்பி பாட்டி எல்லாரும் சுந்தி சூழ்ந்து நின்று என்னன்னு கேட்டால், நான் வந்து எங்கள் அப்பா மலேசியாவில் ஒரு குடிகாரர், அவர் வந்து எங்கள் அம்மா விட்டு இன்னொரு பொண்ணோட தொடர்பில் இருந்தார், அப்படியே வந்து எங்கள் அம்மா அதை தாங்க முடியாமல் டிப்ரெஷனில் இறந்துட்டாங்க, அதனால் வந்து எங்கள் அப்பா கூட பழகாமல் நான் வந்து இங்கே வந்துட்டேன். நான் இங்கே வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு வித்யாவோட சேர்ந்து இங்கே வேலை தேடிட்டு இருக்கும்போது தான் மனோஜை பார்த்தேன். மனோஜை பிடிச்சிருந்ததுனால அவரை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக இவங்களுடைய வீக் பாயிண்ட் பணம் தாங்கிறத தெரிஞ்சுட்டு பணக்காரின்னு போய் சொன்னேங்கிறாங்க. ஆனால் வந்து நான் தான் இப்போ மனோஜை உருவாக்கினேன், மனோஜை ஒரு தொழிலதிபர் ஆக்கினாங்க. எப்படி தொழிலதிபர் ஆக்குனீங்க? இருபத்தேழு லட்ச ரூபா வீட்டு காசு, வீட்டு காசுலாம் ஆக்கிட்டீங்க, அதில் வந்து தொழிலதிபர் ஆகிட்டாருன்னா அது இதோ நீங்கள் ஏதோ பண்ண மாதிரி இருக்குது. மற்ற கடன்லாம் இருந்துச்சு, அந்த கடன்லாம் நான் தான் அடைச்சேங்கிறாங்க. எப்படி கடன் அடைச்ச அப்படின்னு கேட்டால் பார்லரை விற்றுட்டேங்கிறாங்க. இது அண்ணாமலைக்கும் முத்துக்கும் ஏற்கனவே தெரியுங்கிறத அவங்க சொல்ல, இதை வச்சே பல குழப்பங்கள் பல இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குது இந்த கதையில் அப்படிங்கிற மாதிரி நமக்கே வந்து ஒரு மாதிரி தோணும் பொழுது இப்போ வந்து பாட்டியோட அட்வைஸ் வேறு. பாட்டியை கூட்டுறாமல் இருந்தால் கூட டக்குன்னு அறிவுபூர்வமாக ஏதாவது கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ட்டு மக்கு பாட்டியாக இருக்கிறதுனால மக்கு பேரன் வரைக்கும் எல்லாருமே அப்படியே இருக்காங்க. உடனே வந்து சரி இவ்வளோ தூரம் அந்த பொண்ணு பொய் சொல்லிட்டு திருப்பி வந்துருச்சு, மலேசியா தாங்குதுன்னா சரி மலேசியா தாங்கிறது ஆதாரம் என்ன, பாஸ்போர்ட்டை காமினாச்சும் கேட்கணும்ல, அதை கூட கேட்கல. இப்போ கடைசியில் ரோகிணி அப்படியே முத்துவையும் மீனாவையும் முறைக்கிறதோட இப்படியே கதை போக போகுது. ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.